ஒருத்தர் இல்லையா?
அதாவது ஒரே விஷயம் சொல்லட்டுமா?
ம்.
ஒன்று கட்சி கூட ஒத்து போயிடணும், இல்லை ஒதுங்கி போயிடணும். இப்போ ஓபிஎஸ் வெளியே போயிட்டு என்னை சேர்த்துக்க சேர்த்துக்கன்றாரு பார்த்தீங்களா?
ம்.
நாங்கள் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயார்ன்ற மாதிரி ஓபிஎஸ் பேசினார்.
ஆமா.
இதுலேருந்து உங்களுக்கு என்ன கா என்ன தெரியுது? எடப்பாடியை விட்டு வெளியே போன யாருக்குமே அரசியல் எதிர்காலம் இல்லை. அதிமுகவிலேருந்து வெளியே போன எல்லாருக்குமே வந்து தினகரன் மட்டும்தான் அதில் தனி கட்சி ஆரம்பித்து அந்த இதுலேருந்து தப்பிச்சிட்டார். மற்ற யாருக்குமே என்ன இல்லை, அரசியல் எதிர்காலம் பின்புலம் இல்லை, அரசியல் எதிர்காலம் இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
பின்புலம் இல்ல.
செங்கோட்டையன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறது கட்சிக்கு ஒரு லைட்டாக ஒரு வீக்னஸ் பார்த்துங்க.
இல்ல, என்ன பண்றாருங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா?
இல்லை இல்லை சொல்கிறேன்ல, இப்போ நான் அஞ்சாம் தேதி பேசுகிறேன், அஞ்சாம் தேதி நான் பேசுகிறேன்றாரு.
ஆமா.
இப்போ நான் எடப்பாடியார் வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் அஞ்சாம் தேதி என்ன பேசுவார்னு எடப்பாடி யோசிப்பாரா? இன்னைக்கு சுற்றுப்பயணத்தில் நம்ம என்ன பேசுறதுன்றதை அவர் யோசிப்பாரா?
இல்ல, ஏன்னா எல்லா கட்சி அதிமுகவுல இருக்கக்கூடிய த- கட்சிகளே.
அதாவது அதிமுகவை பொறுத்த அளவுக்கு ஒரு எளிய தொண்டர் இன்னைக்கு மேலே வந்திருக்காரு.
ம்.
நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
நாலரை ஆண்டு ஆளுக இன்னைக்கு திமுகவில் வந்து ஸ்டாலின் கொடுக்குற ஆட்சியை விட எடப்பாடி கொடுத்த ஆட்சி பெட்டர்னு சொல்லிட்டு திமுக காரனே பேசுற அளவுக்கு எடப்பாடியோட ஆட்சி இருந்தது.